ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ இந்த 4 ஏக்கர் ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கொடுக்கலாம். அதே சமயம் நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகே, வாங்க நம்ம இந்த 4 ஏக்கர் ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். இது டோட்டல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கர். 4 ஏக்கர் தென்னந்தோப்பு தான். எல்லாம் ஒரே அளவு வயசு மரம். அதே மாதிரி இவங்க வந்து ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 70 தென்னை மரம் ஒரே ப்ரீடு போட்டிருக்காங்க. அதனால தான் ஒரே மாதிரி எல்லா மரத்துலையும் ஈல்டு இருக்கும் பாருங்கள். ஏக்கருக்கு 70 தென்னை மரம் போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான செம்மண் பூமி. இதில் ஒரு ஹைலைட் இருந்தால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு 2 ஏக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அதுதான் வந்து இதில் ப்ளஸ் பாயிண்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து வாழை போட போகிறாங்க. அதாவது இதில் வந்து இவங்க எப்படின்னா இந்த 4 ஏக்கரில் முன்னாடி இருக்கிற 2 ஏக்கரில் ஊடு பயிர் வாழையாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேப் விட்டுருக்காங்க. பின்னாடி இருக்கிற 2 ஏக்கரில் வந்து ஊடு பயிர் பாக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இதில் நமக்கு வந்து ஒரு தனி கிணறு வந்துடுது. நல்ல வாட்டர் சோர்சபிள் ஏரியா. உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து வெஸ்டர்ன் சைடு ஜஸ்ட்டு வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான் வரும். ஸோ வந்து உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து பக்கம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு ஒரு போர் வந்துடுது, ஒரு தனி கிணறு வந்துடுது, 7.5 HP free EB வந்துடுது. நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதை ஒரு ஃபென்ஸ் போட்டு நம்ம கேட் வைக்கிறது மட்டும்தான் நம்ம வாங்கி நம்ம செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 ஏக்கர் இந்த தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நடுவில் வாழை போடுறதுக்காக இது விட்டுருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று நமக்கு வாய்க்கால் தண்ணியும் வந்துடும். கிணறு பாருங்கள், இதை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு. ஸோ வந்து வருஷத்துக்கு 6 மாதம் மழை கிடைக்கும். அதனால் கேரளா மழையும் கிடைக்கும், தமிழ்நாட்டு மழையும் கிடைக்கும். அதனால் வந்து இது கேரளாவில் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு டாக்குமெண்ட் தான், தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நல்ல வாட்டர் சோர்சபிள் ஏரியா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரே ஒருத்தர் பேரில் தான் இருக்குது, ஒரே கையெழுத்து. ஸோ வந்து டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வாய்க்கால்ங்கிறது உங்களுக்கு ஒரு ஜோன் விட்டு ஒரு ஜோன், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஜோன் விட்டு ஒரு ஜோன் நமக்கு வந்து வாய்க்கால் தண்ணி வந்துடும். உங்களுக்கு அதுவும் காட்டுவோம் பாருங்கள். ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் வேல்யூ அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா பிடிக்கும். அதே மாதிரி ரேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஏக்கர் 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. பாருங்கள், நம்ம அந்த பின்னாடி இருக்கிற அந்த 2 ஏக்கருக்கு வந்துட்டோம். இந்த லெஃப்ட் சைடு வாழைக்கன்று போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து முன்னாடி இருக்கிற அந்த 2 ஏக்கரில் போட போகிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் இருக்கிற ப்ராப்பர்ட்டி, ரீசேல் வேல்யூ இருக்கிற ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு பாருங்கள் வாய்க்கால் இப்போ காமிச்சிட்டு இந்த பின்னாடி இருக்கிற இதுக்குள்ளேயே உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள். ஸோ வந்து இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். பாருங்கள், இதுதான் நமக்கு வாய்க்கால் வர்றது. நமக்கு வந்து தனி வாய்க்கால் உள்ளே வந்துடும். இன்னொன்று இது வந்து பேக் சைடு இருக்கிற அந்த 2 ஏக்கர் ஊடு பயிர் பாக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் பேக் சைடு இருக்கிற 2 ஏக்கர். இதே மாதிரி பாக்குக்கு பதிலாக முன்னாடி இருக்கிற 2 ஏக்கருக்கு அவங்க வாழை போட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்களா இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா பிடிக்கும். ரெண்டாவது உங்களுக்கு லொக்கேஷனும் பொள்ளாச்சிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் பக்கமாக இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ஒரு வாங்கி நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பார்த்தா பிடிக்கும். ஸோ இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். Thank you.